மன்ஹஜ் சலஃபியா என்று சொல்லக்கூடியவர்கள், அதாவது இமாம் அஹ்மது தொடங்கி இமாம் அபு ஹனீஃபா தொடங்கி இமாம் மாலிக் தொடங்கி இது மாதிரியான அயிம்மத்துல் முஸ்லிமீன், இது மாதிரி இருக்கக்கூடிய நல்லடியார்கள் தொடங்கி இவர்களெல்லாம் மன்ஹஜ் சலஃபியாவை அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்ற இந்த அக்கீதாவை பின்பற்றிய அனைவருமே வழிகட்டவர்கள் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க. எல்லாம் வந்து வழிகேடர்களா? இமாம் இப்னு கசீர் வந்து வழிகேடரா? அப்ப உங்களுடைய கூற்றின்படி இமாம் இப்னு கசீர் வழிகேடர், உங்களுடைய கூற்றின்படி இந்த மிகப்பெரிய முஃபஸ்ஸீரின்களும் முஹத்தீசீன்களும் எல்லாரும் வழிகேடர்கள், அப்படிதானே?
அப்படின்னா அந்த இமாம்கள்லாம் தப்பு செஞ்சுட்டாங்கன்னு சொல்றீங்களா? இஸ்லாத்துக்காக ஷாஃபி இமாம் எவ்வளவு பாடுபட்டிருக்கிறாரு, இமாம் அபூ ஹனீஃபா எவ்வளவு பாடுபட்டிருக்கிறாரு, நபி தோழர்கள் எவ்வளவு தியாகம் செஞ்சிருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பிதஅத்து செஞ்சுட்டாங்கன்னு சொல்றீங்களா? அவங்கெல்லாம் தவறு செஞ்சுட்டாங்கன்னு சொல்றீங்களா? அவங்கெல்லாம் பாவிகள் என்று சொல்றீங்களான்னு நம்மள்ட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க. இதுவும் வழிகேடர்களுடைய வழிமுறை. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடத்தில் போய் பிரச்சாரம் செய்யறாங்க. என்ன பிரச்சாரம்? அவன் சொல்லுகிறான், நான் தான் கடவுள்ங்கிறான். அன ரப்புக்கும் அலா, நான் தான் கடவுள்ங்கிறான். மூசா நபி ஒரு கொள்கையை முன்வைக்கிறாங்க, நீ எல்லாம் கடவுள் இல்ல, அல்லாஹ் தான் கடவுள், இறைவன் என்பவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்கின்ற கொள்கையை மூசா நபி அவர்கள் முன்வைக்கிறாங்க. இதற்கு பதில் சொல்ல முடியாதவன் அந்த ஃபிரௌன் என்ன முன்வைக்கிறான் தெரியுமா? ஃபமா பாலுல் குரூன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி மௌத்தா போனாங்கல்ல நம்முடைய முன்னோர்கள், அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் பத்தியே தெரியலையே, அவங்க அப்பெல்லாம் தப்புல இருந்தாங்களா, அப்ப அவங்க எல்லாம் நரகவாதிகளா அப்படின்னு கேட்கிறான். ஏன் கேட்கிறான்? சுற்றி இருந்த மக்களை தூண்டி விடுவதற்காக, அவர்களை அவர்களுடைய சென்டிமெண்ட் தூண்டுவதற்காக. இந்த நேரத்துல மூசா நபி ஆமா அவங்க எல்லாம் நரகத்துக்குரியவங்க தான் சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன். அப்படி சொல்லல மூசா நபி. அப்படி சொல்லிட்டாங்கன்னா அந்த வார்த்தையை மூசா நபிக்கு எதிராக திருப்ப வேண்டும் என்பதற்காக ஒரு சென்டிமெண்ட்டை தூண்டி விடுறான் ஃபிரௌன். அப்படின்னா முன்னோர்களுடைய நிலைமையெல்லாம் என்ன? மூதாதையர்கள் நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்றீங்களா? அவர்கள் எல்லாம் வழிகேடர்கள் சொல்றீங்களா அப்படின்னு கேட்கிறான். இன்னைக்கு அதைத்தான் இந்த மதஹபுவாதிகளும் சலஃபிகள்னு தங்களை சொல்லக்கூடியவர்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னப்ப ஆதாரம்? குர்ஆன் hadees ஐ பின்பற்றுறதுக்கு ஆதாரம் சொல்றோம்ல, அது மாதிரி நபித்தோழரை பின்பற்றுறதுக்கு ஆதாரம் சொல்லு, இமாம்களை பின்பற்றுவதற்கு ஆதாரம் சொல்லு, அவர்களுடைய கருத்துக்களுக்கு மாற்று கருத்து கொள்ள கூடாதுங்கிறதுக்கு ஆதாரம் சொல்லுன்னு கேட்டா அப்ப அவங்க எல்லாம் தப்புல இருந்தாங்கன்னு சொல்றீங்களா? பாங்க.
இதுக்கு மூசா நபி அவர்கள் கொடுத்த பதில் தான் பொருத்தமான பதில். மூசா நபி அவர்கள் அவர்கள் குறித்து எந்த முடிவையுமே சொல்லல. என்ன தெரியுமா சொன்னாங்க? அது பற்றி இல்முஹா இந்த ரப்பி, அவங்கள பத்திய ஞானம் அல்லாஹ் பார்த்துக்குவான். அவங்க சொர்க்கவாசியா நரகவாசியா, அவங்களுக்கு நன்மையா தீமையா, அவங்க செஞ்சது சரியா தப்பா, இதையெல்லாம் அல்லாஹ் பார்த்துக்குவான். அதுக்குள்ள நம்ம போக தேவையில்லை. நம்ம கொள்கை சரியா தப்பா அதுக்குள்ள வாங்கன்னு ஃபிரௌனை அழைச்சிட்டு வந்தாங்க. இதைத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய வழிகெட்ட சிந்தனையை பிரச்சாரம் செய்கின்ற மதுஹபுவாதிகளும் சலஃபி கொள்கையினரும் அப்ப அவங்கெல்லாம் தப்பு செஞ்சிட்டீங்களான்னு ஒரு சென்டிமெண்ட்டை ஆதாரமாக கொண்டு வருவதை பார்க்கிறோம். அப்ப எங்கெல்லாம் ஆதாரம் திருமறை குர்ஆனிலிருந்தும் ஹதீஸ்களிலிருந்தும் முன்வைக்கப்படாமல் சென்டிமெண்ட்டும் நேசமும் மட்டும் முன்வைக்கப்படுகிறதோ அங்கேயே நாம் உஷாராகிக் கொள்ள வேண்டும். இது வழிகேட்டை நோக்கி அழைத்து செல்லுகிற கொள்கை. இதுல ஆதாரம் இல்ல, உணர்ச்சி தான் இருக்குது. அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அவங்க எவ்வளவு பெரிய தியாகிகள் தெரியுமா? எவ்வளவு பெரிய சிறப்பிற்குரியவர்கள் தெரியுமா? அவங்க எவ்வளவு பெரிய புகழுக்குரியவர்கள் தெரியுமா? இறைவனுடைய திருப்பொருத்தத்திற்குரியவர்கள் தெரியுமான்னு சிறப்புகளாக பட்டியலிடப்பட்டால் இந்த கொள்கையில் ஆதாரம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இன்றைக்கு மதுஹபுவாதிகள்கிட்டையும் சலஃபி கொள்கையினரிடத்திலையும் இருக்கிறது.